வணக்கம். இன்று ஒரு தமிழ் பெயர் உலகமெல்லாம் அதே பெயர் வழக்கோடு வழக்கத்தில் இருக்கிறது. எனக்கே வியப்பாக இருந்தது. என்ன தமிழ் பெயர் என்று கண்டுபிடிக்கலாமா? வாங்க. இங்கே அபுதாபியில் பெரிய கடைகளில் முருங்கைக்கீரைகளை பாலித்தீன் கவரில் போட்டு விற்பார்கள். பெரும்பாலும் தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டு குவிக்கப்பட்டிருக்கும் இந்த முருங்கைக்கீரைகள். ஒரு முறை அப்படி வாங்கும் பொழுது அதன் மேல் எழுதப்பட்டிருந்த செய்தி எனக்கு வியப்பை தந்தது. நாம் தமிழில் முருங்கைக்கீரை என்று அழைக்கின்றோம். தாய்லாந்திலிருந்து வந்த அந்த முருங்கைக்கீரையின் மேல் அந்த ஸ்டிக்கரில் எழுதப்பட்டிருந்தது மொரிங்கா லீவ்ஸ் என்று எழுதப்பட்டிருந்தது. எனக்கு வியப்பை தந்தது. அதே போன்று ஒரு மற்றொரு காட்சியும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இலங்கையில் முருங்கைக்கீரையை பறித்து வெயிலில் உணக்கி பொடியாக்கி அதை தேயிலையுடன் கலந்து முருங்கைக்கீரை தேயிலை, அதாவது மொரிங்கா டீ என்று விற்பனை செய்கிறார்கள். அதிலும் பெயரை பாருங்கள், மொரிங்கா டீ. இலங்கையிலும் முருங்கை இலையை முருங்கைக்கீரையை மொரிங்கா என்கிறார்கள். தாய்லாந்திலும் மொரிங்கா என்கிறார்கள். பிறகு எனக்கு தேடல் ஆரம்பித்தது இதை குறித்து. முருங்கை மரத்திற்கு ஆங்கிலத்தில் தாவரவியல் பெயர் என்ன தெரியுமா? மொரிங்கா டெரிகோஸ்பர்மா. அதிலும் மொரிங்கா என்ற பெயர் தான் இருக்கிறது. இதனுடைய வேர்ச்சொல் எங்கு இருக்கிறது என்றால் தமிழில் இருக்கிறது. மொரிங்கா என்று ஆங்கிலத்திலும் இலங்கையிலும் தாய்லாந்திலும் அழைக்கப்படக்கூடிய இந்த சொல்லானது தமிழ் சொல்லான முருங்கையிலிருந்து பிறந்தது. இந்த மரத்திற்கு தமிழர்களாகிய நாம் முருங்கை மரம் என்றும் முறுக்கு மரம் என்றும் இரு பெயர்களால் அழைத்திருக்கின்றோம். இந்த பெயர் வந்ததே ஒரு வியப்பான செய்தி. இந்த மரத்தினுடைய ஏதாவது ஒரு கிளையை முறித்து நிலத்தில் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் நட்டாலும் இந்த மரமானது தளிர்த்துவிடும். இந்த மரமானது எளிதாக முறிந்து விடும், முறிந்து கீழே விழுந்து விடும், அதாவது உடைந்து விடும், உடைத்து விடலாம். அதனாலே இதற்கு முருங்கை மரம் என்ற பெயர். மட்டுமல்லாது இதனுடைய காய், முருங்கை காயை நீங்கள் கண்டீர்கள் என்றால் முறுக்கி விட்டது போல் இருக்கும். கயிறை திருக்கி முறுக்கி விட்டது போல் இருக்கும். அதனால்தான் இதற்கு முருங்கைக்காய் என்று பெயர். தமிழர்களுடைய ஒரு உணவுப் பொருளினுடைய பெயர் முறுக்கு. ஏன் அதற்கு முறுக்கு என்று பெயர் தெரியுமா? அரிசி மாவை முறுக்கி பிழிந்து உண்டாக்குவதால் அதற்கு முறுக்கு என்று பெயர். அதுபோன்றுதான் முருங்கைக்காயும் முறுக்கி விட்டது போல் இருக்கும். அப்படி கயிறு திரித்து விட்டது போன்று இருக்கும். அதனால் அதற்கு முருங்கைக்காய் என்று பெயர். நம்முடைய பழந்தமிழ் இலக்கியமான அகநானூற்றிலிருந்து இரண்டு சான்றுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த மரத்தை நாம் எளிதாக முறித்து விடலாம். அதனால தான் இதற்கு நாரில் முருங்கை என்று பெயர். மட்டுமல்லாது இதனுடைய பூக்கள் வெண்மையாக இருக்கும். நெடுங்கால் முருங்கை வெண் பூத்தாய் என்ற தொடரும் அகநானூற்றில் இடம்பெறுகிறது. இந்த மரமானது எளிதாக முறிந்து விழுந்துவிடும். இதனுடைய கிளையை முறித்து விடலாம். இதனுடைய காயானது முறுக்கி விட்டது போல் இருக்கும். அதனால் இதற்கு முருங்கைக்காய் என்று பெயர். இந்த மரத்திற்கு முருங்கை மரம் என்றும் பெயர். இந்த பெயரானது உலகம் முழுவதும் மொரிங்கா என்று வழங்கப்படுகிறது. முறிதல், முறுக்குதல் இவற்றிலிருந்து முருங்கை என்ற சொல் பிறக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு விருப்பமான காணொலினா மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. மறக்காம நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.